சஹாரா பாலைவனம் என்றாலே நம் நினைவுக்கு வருவது அதன் பரந்த மணற்பரப்பும் கம்பீரமான ஒட்டகங்களும் தான். இந்த ஒட்டகங்கள் சஹாராவை ஒட்டியுள்ள நாகரிகங்களின் அடையாளம், அவற்றின் பொருளாதாரம் மற்றும் கலாச்சாரத்தின் முதுகெலும்பாக திகழ்கின்றன. ஆனால் இந்த பாலைவன கப்பல்கள் சஹாராவில் இயற்கையாக இருந்தவை அல்ல என்பது பலருக்கும் தெரியாத ஆச்சரியமான உண்மை. ஒட்டகங்கள் முதலில் எங்கு தோன்றின? அவை எப்போது எவ்வாறு எகிப்து, எரித்திரியா மற்றும் அரேபியாவிலிருந்து சஹாரா பகுதிக்குள் கொண்டு வரப்பட்டன? அவை எப்படி ஒரு பாலைவன வர்த்தக கட்டமைப்பின் முதன்மை ஊக்கியாக உருவெடுத்தன? அதன் வருகைக்கு பின்னால் ஏற்பட்ட பொருளாதார, சமூக, கலாச்சார மாற்றங்கள் என்ன என்பதை தொல்லியல் மற்றும் வரலாற்று ஆதாரங்களின் அடிப்படையில் இந்த வீடியோ ஆராய்கிறது. ஒட்டகங்களின் பூர்வீகம் மற்றும் சஹாராவுக்கு பயணம். ஒட்டகங்கள் முதன் முதலில் வட அமெரிக்காவில் தோன்றியவை என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். பின்னர் அவை பெரிங் நிலப்பாலம் வழியாக ஆசியாவுக்கு இடம்பெயர்ந்தன. அங்கிருந்து இவை மத்திய கிழக்கு மற்றும் ஆப்பிரிக்காவின் சில பகுதிகளுக்கு பரவின. இரண்டு முக்கிய ஒட்டக இனங்கள் உள்ளன. அரேபிய ஒட்டகம் ஒற்றை திமில் கொண்டது மற்றும் பாக்ட்ரியன் ஒட்டகம் இரண்டு திமில்கள் கொண்டது. சஹாரா பாலைவனத்தில் பயன்படுத்தப்பட்டவை பெரும்பாலும் ஒற்றை திமில் கொண்ட அரேபிய ஒட்டகங்கள்தான். வரலாற்று ஆய்வுகளின்படி முதல் 1000 ஆண்டின் பிற்பகுதியில்தான் ஒட்டகங்கள் ஆப்பிரிக்காவின் வடகிழக்கு பகுதிகளுக்கு, குறிப்பாக எகிப்து மற்றும் எரித்திரியாவுக்கு கொண்டு வரப்பட்டன. அங்கிருந்து கிமு 500ஆம் நூற்றாண்டு அல்லது அதற்கும் பின்னரே அவை சஹாரா பாலைவனத்தின் உட்பகுதிகளுக்கு மெதுவாக பரவத் தொடங்கின. இந்த அறிமுகம் பெரும்பாலும் வர்த்தகர்கள் மற்றும் நாடோடி பழங்குடியினர் மூலம் நடந்தது. ஒட்டகங்கள் முதன் முதலில் போர் நோக்கங்களுக்காகவும் பின்னர் போக்குவரத்து மற்றும் சரக்கு ஏற்றிச் செல்லவும் பயன்படுத்தப்பட்டன. ஒட்டகங்களுக்கு முந்தைய சஹாராவின் வாழ்க்கை மற்றும் வர்த்தகத்தை பார்த்தால், ஒட்டகங்கள் சஹாராவுக்கு வருவதற்கு முன் இப்பகுதிகளில் வர்த்தகம் மற்றும் போக்குவரத்து மிகவும் சவாலானதாக இருந்தது. மக்கள் காடுகளில் காணப்படும் சிறிய, உயரமான மற்றும் பலவீனமான விலங்குகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். மாடுகள், கழுதைகள் மற்றும் குதிரைகள் போன்ற விலங்குகள் சில வர்த்தக பகுதிகளில் பயன்படுத்தப்பட்டாலும் அவை சஹாராவின் வறண்ட மற்றும் கொடிய சூழலுக்கு ஏற்றவையாக இல்லை. பாலைவனத்தின் நீண்ட தூர பயணங்களுக்கு கால்நடையாகவே செல்ல வேண்டியிருந்தது. இது மெதுவாகவும் ஆபத்தானதாகவும் குறைந்த சரக்கு சுமக்கும் திறன் கொண்டதாகவும் இருந்தது. நகரங்களும் குடியிருப்புகளும் பெரும்பாலும் பாலைவனச் சோலைகளை சுற்றியே அமைந்திருந்தன. அங்கு நீர் ஆதாரங்கள் கிடைத்தன. வர்த்தகம் பெரும்பாலும் குறுகிய தூரத்திற்குள்ளேயே நடந்தது. மேலும் பெரிய அளவிலான பொருட்கள் பரிமாற்றம் என்பது சாத்தியமில்லை. உப்புக்கு தங்கம் போன்ற வர்த்தக முறைகள் இருந்தாலும் அதன் அளவு ஒட்டகங்களின் வருகைக்கு பிறகுதான் பிரம்மாண்டமாக வளர்ந்தது. பாலைவன வர்த்தகத்தின் முதுகெலும்பு கருதப்படும் ஒட்டகங்களின் எழுச்சி. கிபி முதலாம் நூற்றாண்டுக்குள் ஒட்டகங்கள் சஹாராவின் வணிக கட்டமைப்பின் முதன்மை ஊக்கியாக முழுமையாக உருவெடுத்தன. இதற்கு காரணம் அவற்றின் தனித்துவமான தகவமைப்பு பண்புகள்.
ஒட்டகங்கள் பல நாட்கள் நீர் அருந்தாமல் பயணிக்க முடியும். இந்த நீண்ட தூரம் நீரில்லா பயணம் வறண்ட பாலைவனத்திற்கு மிகவும் அவசியம். அவற்றின் அகலமான தட்டையான கால்கள் மணலில் எளிதாக நடமாட உதவுகின்றன. பாலைவனத்தின் கடுமையான வெப்பநிலை வேறுபாடுகளை தாங்கும் கடினமான சூழலுக்கு தகவமைப்பு திறன் கொண்டவை. ஒரு ஒட்டகம் சுமார் 200 கிலோகிராம் வரை சுமையை சுமக்கும் அதிக சுமை சுமக்கும் திறன் கொண்டது. இது குதிரைகள் அல்லது கழுதைகளை விட மிக அதிகம். இந்த பண்புகள் சஹாரா குறுக்கு வர்த்தகத்தை புரட்சிகரமாக்கின. தங்கம், உப்பு, அடிமைகள், தந்தம், கோலா பருப்புகள் போன்ற ஆப்பிரிக்க பொருட்கள் வட ஆப்பிரிக்கா மற்றும் மத்திய தரைக்கடல் நாடுகளுக்கு கொண்டு செல்லப்பட்டன. அதற்கு பதிலாக துணிகள், ஆயுதங்கள், மட்பாண்டங்கள் மற்றும் குதிரைகள் தெற்கே கொண்டு வரப்பட்டன. கானா, மாலி, சோங்காய் போன்ற சாம்ராஜ்யங்கள் இந்த ஒட்டக வர்த்தகத்தின் மூலம் செழித்து வளர்ந்தன. வர்த்தக வழிகளில் பாலைவனச் சோலைகளை மையமாக கொண்டு புதிய நகரங்கள் தோன்றின. திம்புக்து, ஜென்னே, கௌகா போன்ற நகரங்கள் வர்த்தகம், கல்வி மற்றும் கலாச்சாரத்தின் மையங்களாக மாறின. இந்த நகரங்களில் திம்புக்து பல்கலைக்கழகம் போன்ற மாபெரும் கல்வி மையங்கள் அமைக்கப்பட்டன. அங்கு உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்து அறிஞர்கள் கூடினர். ஒட்டகங்கள் இல்லாமல் இந்த வளர்ச்சி சாத்தியமில்லை. பண்பாட்டு மாற்றங்கள் மற்றும் சமூகவியல் தாக்கங்கள். ஒட்டகங்களின் வருகை சஹாரா பாலைவன சமூகங்களில் ஆழமான பண்பாட்டு மற்றும் சமூகவியல் மாற்றங்களை ஏற்படுத்தியது. ஒட்டகங்கள் நாடோடி பழங்குடியினர்கள் பாலைவனத்தின் உட்பகுதிகளில் கூட தொலைதூர இடங்களுக்குச் செல்லவும் புதிய மேய்ச்சல் நிலங்களை கண்டறியவும் உதவியது. இது மக்கள் இடம்பெயர்ச்சி வடிவங்களை மாற்றியது. ஒட்டகங்களின் வருகை இஸ்லாம் மதம் மேற்கு ஆப்பிரிக்காவில் பரவுவதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. இஸ்லாமிய வணிகர்கள் ஒட்டகங்கள் மூலம் பாலைவனத்தை கடந்து வந்து தங்கள் மதத்தையும் கலாச்சாரத்தையும் பரப்புவதற்கு உதவியது. இது சமூக அமைப்புகளிலும் மாற்றங்களை ஏற்படுத்தியது. ஒட்டக வர்த்தகத்தை கட்டுப்படுத்தியவர்கள் அதிகாரத்தையும் பெரும் செல்வத்தையும் ஈட்டினர். இதனால் புதிய சமூக அடுக்குகளும் அதிகார மையங்களும் உருவாயின. ஒட்டகத்தின் உரிமையாளர்கள் மற்றும் கரவான் வணிகர்கள் சமூகத்தில் மதிக்கப்பட்டவர்களாக மாறினர். புதிய உணவுப் பழக்கங்கள். ஒட்டகப்பால் மற்றும் ஒட்டக இறைச்சி ஆகியவை பாலைவனப் பகுதிகளின் உணவுப் பழக்க வழக்கங்களில் முக்கிய அங்கம் வகிக்கத் தொடங்கின. ஒட்டகங்களின் சஹாரா வரலாறு ஆப்பிரிக்காவின் பின்னோக்கிய கண்டம் என்ற பொதுவான மேற்கத்திய பார்வையை மறுக்கிறது. இது ஆப்பிரிக்காவின் வர்த்தக மேலாதிக்கம். ஒட்டகங்கள் வருவதற்கு முன்னரே ஆப்பிரிக்காவில் வர்த்தக பாதைகள் இருந்தன. ஆனால் ஒட்டகங்களின் வருகை அவற்றை விரிவுபடுத்தி ஆப்பிரிக்காவை உலகளாவிய வர்த்தக வலையமைப்பின் ஒரு முக்கிய மையமாக மாற்றியது. சஹாரா பாலைவனத்திற்குள் கூட ஒட்டகங்களின் உதவியால் சிக்கலான சமூகங்கள், செழிப்பான நகரங்கள் மற்றும் மாபெரும் பேரரசுகள் செழித்தோங்கின என்பதற்கு இது ஒரு சான்று. சுற்றுச்சூழல் தகவமைப்பு. மனிதர்கள் எவ்வாறு கடினமான சுற்றுச்சூழல் சவால்களை எதிர்கொண்டு புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் வளங்களை பயன்படுத்தி தங்களை தகவமைத்துக் கொண்டனர் என்பதற்கு ஒட்டகங்களின் பயன்பாடு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. முடிவாக, ஒட்டகங்கள் சஹாரா பாலைவனத்தின் உயிரோட்டமான அடையாளமாக வெறும் போக்குவரத்து சாதனங்களாக மட்டுமல்லாமல் ஒரு நாகரீகத்தின் வளர்ச்சிக்கு ஊக்கியாகவும் செயல்பட்டன. அரேபியா மற்றும் எரித்ரியாவிலிருந்து சஹாராவுக்கு கொண்டு வரப்பட்ட இந்த பாலைவனக் கப்பல்கள் ஒரு காலத்தில் கடினமான வர்த்தக பயணங்களை எளிதாக்கின. அவை சஹாரா குறுக்கு வர்த்தகத்தை புரட்சிகரமாக்கி கானா, மாலி, சோங்காய் போன்ற மாபெரும் பேரரசுகளின் செழிப்பிற்கு வழிவகுத்தன. ஒட்டகங்களின் வருகை சஹாரா சமூகங்களின் பொருளாதாரம், கலாச்சாரம், மதம் மற்றும் மக்கள் இடம்பெயர்ச்சி ஆகியவற்றில் ஆழமான மாற்றங்களை ஏற்படுத்தியது. இந்த வரலாறு ஆப்பிரிக்கா பற்றிய நமது புரிதலை மறுவரையறை செய்கிறது. இது சஹாரா ஒரு வெறும் வெற்று பாலைவனம் அல்ல, மாறாக செழிப்பான வணிகப் பாதைகள், அறிவுசார் மையங்கள் மற்றும் வளமான கலாச்சாரங்களைக் கொண்ட ஒரு துடிப்பான நாகரிக மையமாக இருந்தது என்பதற்கான ஒரு முக்கிய சான்றாகும். ஒட்டகங்களின் கதை மனிதன் எவ்வாறு இயற்கையுடன் இணைந்து சவால்களை சாதனைகளாக மாற்றினான் என்பதற்கான ஒரு அற்புதமான உதாரணமாக பக்கங்களில் நிலைத்து நிற்கிறது.